நீதிமன்றத்தால விடுதலை செய்யப்பட்ட ஒருவரை முறையற்ற காவல்ல வச்சு வனத்துறையினர் சித்திரவதை செய்து கொலை செய்திருக்கிறாங்க. ஒரு அப்பட்டமான மனித உரிமை மீறல் நடந்திருக்கு மாரிமுத்துவோடைய விஷயத்துல. கேரள வனத்துறையினர் மற்றும் கலால் வனத்துறையினரின் மேல நடவடிக்கை எடுக்கணும். கேரள பழங்குடி ஆணையத்துக்கிட்ட புகார் அளிச்சிருக்கிறாங்க அங்க இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள். வனத்துறையினர் சொல்ற கதைய குழந்தைங்க கூட நம்பாது. கேவலம் பழங்குடி இவன் நம்ம போட்ட வழக்குல இருந்து வெளியில வர்றதா அப்படிங்கிற கோபமும் இது எல்லாமே சேர்ந்து இவனையெல்லாம் கொன்னு போட்டா கூட கேட்க நாதி இல்லைங்கிற எண்ணம் தான் இந்த அளவுக்கு கொடூரமா மாரிமுத்து கிட்ட நடக்க வச்சிருக்கு அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. இந்த படுகொலையை கண்டித்து தலைப்பு செய்தியா போட வேண்டிய இந்த விஷயத்த வெகுஜன ஊடகங்கள் ஒரு வரி செய்தியா வெளியிட்டு கடந்து போறாங்க. சமூக வலைதளங்கள்ல இந்திய அளவுல ஒரு பிரச்சனைக்கான தீர்வுக்கான குரலா இன்னைக்கு இருக்குது சமூக வலைதளங்கள். இந்த பிரச்சனையினுடைய முக்கியத்துவம் என்னன்னு நாம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த படுகொலை செய்யப்பட்ட மாரிமுத்துவுக்கும் குரல் கொடுப்பாங்க அப்படின்னு நான் நம்புறேன். மாரிமுத்துவோட குடும்பம் என்ன செய்தாங்க? அவங்களுக்கு உரிய நீதி கிடைக்க வேண்டாமா? மாரிமுத்துவினுடைய படுகொலைக்கான தீர்வை நோக்கி நம்ம ஒவ்வொருத்தரும் பயணப்பட வேண்டாமா? மாரிமுத்து போன்ற எத்தனையோ பேருடைய கொடூர காவல் மரணங்களுக்கு எப்பதான் முற்றுப்புள்ளி வைக்க போகிறது இந்த அரசாங்கங்கள்னு பொறுத்து இருந்துப்பா.